பீர்க்கங்காய் பொரியல் எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது 3/4 கிலோ பீர்க்கங்காய். மேல் தோல் கோடு மாதிரி இருக்கிற தோலை மட்டும் லேசாக சீவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நரம்பாட்டு இருக்கிற தோல் மட்டும். தோல் சீவி கழுவிட்டு சின்ன சின்ன பீஸை அப்படி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி. காய் வேக வைக்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போடுறேங்க. 2 நிமிஷத்துக்கு ஒரு டைமு காய் அப்படி கிளறி விட்டுட்டே இருக்கணும். தண்ணி ஊற்ற வேண்டாம். லேசான தீயிலே வேக வச்சுருங்க. காயை மூடி போட்டு வேக வைக்க தேவையில்லைங்க. ஓப்பன்லேயே வெந்துக்கிடுச்சிங்க. நல்லா காய் நசுக்கி பார்த்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 வரமிளகாய், கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடலைப்பருப்பு போட்டு வதக்கிக்கோங்க. அதிலே உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வறுபடணும் நல்லாங்க. பாதி வறுத்ததும் 2 மிளகாய் போட்டுக்கோங்க. ஏன்னா தீஞ்சிரும். அதுக்காக பாதி வறுத்ததும் அதுக்கு மேலே தான் 2 மிளகாய் போட்டு வறுக்கணும். இந்த அளவுக்கு வறுக்கணுங்க. வேக வச்ச காயை வேறு பாத்திரத்தில் மாற்றிடுறேங்க. வாணலில் 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. கடுகு போடுறேன். கருவேப்பிலை இலை கொஞ்சம், சின்ன வெங்காயம் ஒரு 200 கிராம் போட்டிருக்கிறேங்க நானுங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அவ்வளோ போட்டுக்கோங்க. வெங்காயம் வேக கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கிறேன்.
வெங்காயம் வெந்துட்டு இருக்குங்க, சிம்மில் வெந்துட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே பருப்பு ஆறிடுச்சு. மிக்சியில் அரைக்கிறேங்க. மிக்சியில் கொட்டி அரைச்சிடலாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் நர நரன்னு அரைச்சிக்கோங்க. நைஸாக அரைச்சா நல்லா இருக்காது. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா தூள் அப்படியே எண்ணெயிலே போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி, பெருங்காயத்தூள் ஒரு சிட்டிகை, மிளகுத்தூள் ஒரு சிட்டிகை. அதுலேயே அந்த அரைச்ச பருப்பை எண்ணெயிலே பொரிச்சிக்கோங்க. தேவையான உப்புங்க. கொஞ்சமாக மிளகாத்தூள். ஏற்கனவே நம்ம 2 மிளகாய் போட்டிருக்கோம், காரம் அதிகமாகிடும். போதும் இதே அளவு. ஆனாலும் கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் அனல் கொஞ்சம் அதிகமாக வச்சு விடாமல் கிண்டி விட்டுட்டே இருங்க. சுவையான பீர்க்கங்காய் பொரியல் செஞ்சாச்சுங்க. செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.